சொல்லு. எழுப்பையா ஏன் அப்படி தூங்கிட்டு இருக்குது? எந்திரிச்சு ஏண்டி உனக்கு பேதியா வந்துருச்சு? தேவையா உனக்கு என்ன பேதியா?
அம்மா காக்கும் தெய்வம் கண்ணனடி, காவேக வண்ணனடி,
மாமா குண்டு மாமா
பார்ப்போகை சில நடி பாஞ்சாலன் மகளே, kannan paandavar சகாய நடி பூஞ்சோலை குயிலே, ஆயர்குல பாலநடி, ஆயர்குல பாலநடி, யாவருக்கும் தேவனடி,
சீனையெல்லாம் எப்படிதான் கட்டுறீங்க எல்லாம்?
காயாவுமேனியனா பாஞ்சாலன் மகளே, மண்மேல் மாலை பல செய்தாரடி பூஞ்சோலை குயிலே.
என்னை விட கலர் கம்மி தான், நான் தான் அழகு.
தாயே ஏன் காதிட்டு வந்து கத்துறா? ஏமா
ஏன்டா புட்டு வேணா? நானும் அவனும் அவனும் தான் ராகம் போட்டா நானும் ராகம் போட மாட்டேனா?
புள்ள வந்துட்டு போய் பேசு போ.
நீ போட்ட ராகம் பேர் என்ன?
போடு போடு போடு.
ஏய் ஏ ஆரியவ இங்க வாங்க. திக்கத்த பாடைய பல்லு வலிக்கு எத்தனை நாள் ஆகுது?
இப்பதான் பக்கமா விளக்கிட்டு வந்தேன்.
ஆளையும் முவரையும் நல்லா அரிசி ஆட்டின உரல கழுவாம இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி இருக்குது வாய்.
யாரடி சொல்ற? யார சொல்ற?
பொம்பளைன்னா கொஞ்சமாவது அடக்க தடக்கலாம, என்னடி இப்படி ஆடிட்டு இருக்கிற?
அருமை பிடிச்ச இளவெல்லாம்.
பொம்பளைன்னா இப்படி தாண்டி அடக்க உடக்கமா இருப்பேன்.
ஏய், சீலை தூக்கி மேல போட்டு தொலை திக்கத்தை பாடைய.
இன்னைக்கு தான் நான் அடக்க சொடக்கமா சீலை கட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஏய், சீலை தூக்கி மேல போட்டு தொலை, எத்தனை ஆம்பளைங்க பாக்குறாங்க, வெக்கமால.
ம், முன்னே சொல்ல மாட்டேன், போட்டிருப்பேன்.
ஆமா, நெப்பு கட்டு போய் அப்படி. ஏய், அந்த அவர் மேல போட்டா மூச்சு முட்டி மோனங்கட்ட.
புடிச்சு மாட்டி விட்ட.
ஏப்பா நீ வேற அந்த பொம்பளைய புடிச்சிட்டு இழுக்கிற? ஏய், அந்த மேல போட்டீங்கன்னா கரண்ட் புடிச்சு பொச்சல புகை முட்டி சேர்த்து போயிருவேன்.
அப்புறம் இந்தா.
வந்து தொலை, நானாவது கட்டி விடுறேன். இங்க பாரு, மாரியா கோயில் பக்கத்துல அங்க பாரு, சைடுல ஒரு சிலை தெரியுதா, பூ கொட்டிட்டு அது அப்படியே ஒரு இடத்துல இருக்குது இல்ல, அந்த மாதிரி அப்படியே ஒரு இடத்துல நிக்கணும்.
ம், ஆமா, சரி.
வா இப்படி.
எக்ஸ்கூஸ் மீ, என்ன தேடுறீங்க?
ஒன்னா இத்தனை சுத்துக்குமே நீ ஒரு இடத்துல நிக்கல,
நீ தானே இன்னைக்கு போட சொன்ன.
பல நப்பி விடுவேன். இப்ப நில்லு.
ஏய், இந்த அடிக்கிற வேலை குழாய் மட்டும் இருக்கக்கூடாது.
சேலை அப்படிதான் நிக்குமா?
நான் பொம்பளை பொம்பளை பெரிய.
ஐயோமா, ஐயோ, டங்கு டிங்கு மாதிரி டவுனு கேப் மாதிரி ஆட்டுக்குதே.
ம் ம்.
கையை தூக்கு. நல்லா பொம்பளைன்னா இப்படி அடக்கு தடக்கமா உடம்பு தெரியாம சீலை கட்டி பழவிக்க.
அப்படி மூடிப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண போட மாட்டோம். ஏய், கெட்டா போயிட்டேன். தேவடியா கூதி.
ஏய், ஆறா தேவடியாங்கிற
நீ யார் ஆறு ஆவா? ஏய், ஆறடி வாட போடுங்கிற. நான் பொம்பளை. பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா?
இல்லப்பா. வேணாடி. ஏய், ஐயோ, ஏதாவது பொம்பளைன்னா ஏதாவது கொஞ்சமாவது லட்சணங்களா?
என்னடி இப்படியே போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டோமா? கட்டுவ நல்லா அடக்கம் சுருக்கமா கட்டி விடு. ம்.
மூஞ்சி மொவரக்கட்டையும் பாரு. நீ மூஞ்ச மட்டும் கிட்ட கொண்டு வராத. ஏண்டி கிட்ட வந்தா என்னமா நாத்தனா இருந்த தண்ணி ஊத்தினியா இல்லையா? என்ன பண்ற?
இப்பதான் பக்கமா ஊத்திக்கிட்டேன்.
எப்ப
உங்க அம்மா எங்க உட்காந்துருக்குது?
அதான் அங்க
அவங்களும் தான் வந்தாங்க என் கூட.
என்னத்துக்கு தண்ணி ஊத்திக்கிறதுக்கா?
காவலுக்கு இருந்தாங்க.
ஓ, நீ தண்ணி ஊத்திக்கிறதுக்கு எங்க அம்மா காவலு.
நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸே.
எவ்வளவு நாளா?
ஒரு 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 3-4 வருஷமா பழக்கம்.
3-4 வருஷமா.
நான் என்ன, எனக்கு கொஞ்சம் சின்ன வயசு, அது கொஞ்சம் பெரிய வயசு. நான் பாஸ் ஆகிட்டு முன்னாடி முன்னாடி போயிடுச்சு அது. நான் ஒரே இடத்துல இருந்தேன்.
நீ பெயிலாய் பெயிலாய் இப்ப என்னங்கிற?
ஆமா.
இங்க பாருடி, முதல்ல தண்ணி ஊத்திக்கிட்டேன்னு சொன்னியே பக்கமா
ஏய், நான் இப்ப தாண்டி ஊத்திட்டு வந்தேன்.
ஒரு மணி நேரம் இருக்குமா?
இப்பதான் பக்கமா.
அது கூட
இல்லையா? ஒரு இங்க பாரு, சாயந்தரம் கூத்துக்கு வரும்போதா?
இல்ல பக்கமா.
இன்னும் பக்கமாவா? மணி 3:15 ஆகுது. ஒரு 11 மணிக்கு ஊத்திருப்பியா?
பக்கமா.
ஒரு 1 மணிக்கு ஊத்திருப்பியா?
பக்கமாங்கறல,
சரி இப்ப 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊத்திருப்பியா?
இப்ப பக்கமா.
ஒரு 2 நிமிஷம் இருக்குமா?
இப்ப பக்கமா.
சொல்லி தொலைடி. எப்ப தாண்டி
போன தீபாவளிக்கு.
அதான் கிட்ட வந்தா அந்த நாத்தம் ஆறுது.
ஆமா, பல்லு விளக்கி 16 வருஷம் ஆகுது.
முதல்ல போய் என் பக்கத்துல நிக்கணும்னா குளிச்சு தண்ணி ஊத்திட்டு நல்லா சந்தனம் ஜபாது புணுகு பண்ணி எல்லாம் வச்சுட்டு வா. சந்தனம் ஜபாது
பூவே பூச்சூடவா என் நெஞ்சில் பால் பீச்சவா.
அரை மூடி தேங்காய் தொட்டி வீணா போயிருச்சு. காலையில குழம்புக்காவது ஆயிருக்கும். ஏய் போய் நல்ல மாதிரியா தண்ணி ஊத்திட்டு நீட்டா புடவை கட்டிட்டு வா.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அது கண்ணா ரெண்டு என்ன மயக்கு 1000 பாத்து பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா. யானை கருப்பு தான், யானை புழுலும் கருப்பு தான்.
யானை கருப்பு தான், பாடும் குயிலும் கருப்பு தான். ஒருத்தனை வச்சுக்கிறேன். இங்க பாருடி, இங்க பாரு. நான் நீ திரும்பி சொல்றேன், என் பக்கத்துல நிக்கணும்னா நல்ல மாதிரியா தண்ணி ஊத்திட்டு சந்தனம் ஜவ்வாது புணுகு.
மோய் ஒரு நிமிஷம்
யாரா புண்டவாய் நீ?
ஏப்பா
இப்படி வாமா.
ஏ குப்பக்குழி நீயா?
என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க?
எங்க கொண்டு போய் ஏதோ வச்சுட்டு சீலா ஆறுதுரி, இது சீலா ஆறுதுரி.
என்னது ஆளடா போட போடுங்கிற?
ஏய் சீலா ஆறுதுரி.
ஏ குப்பக்குழி, இது எங்க மாமா கொடுத்தாடுறா.
மாமனா?
உங்க மாமா வாங்கிட்டு வந்தாரு. கொஞ்சம் தூரமா போய் பேசுடா நாத்தடி.
எந்த மாமன்?
எங்க மாமா கணேசன் வாங்கிட்டு வந்தாரு.
ஏண்டி எங்க பாட்டியா குளிக்கும் போது பாத்ரூம் மேல போட்டிருந்தா அந்த சீலை எடுத்துட்டு வந்து உங்க மாமா வாங்கி கொடுத்தாரு நான் சொல்றேன்.
ஏய் எங்க மாமா வாங்கிட்டு வந்தாரா.
ஏ இது எங்க பாட்டியா சீலா?
ஓ நோ, டேய் இல்லடா குப்பக்குழி, அந்த அவள்கிட்ட பையன் கேட்க மாட்டான்.
இல்லடி எங்க பாட்டியா சீலா. ஏ குர்ரி, ஏ குர்ரி, எங்க பாட்டியா அப்புறம் பாக்கலாம்.
டேய் இங்க சீலடா, டேய் இங்க சீலடா,
ஏ குர்ரி, ஏ குர்ரி, ஏ குர்ரி.
டேய் வேணாம்டா. டேய் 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 டேய்.
ஏய்
ஏய் ஏன்டா ஒரு பொம்பளை நடு வீதியில வச்சு இப்படியா சீலை ஏவுப்பாங்க?
சீலை கூட விடு, எங்க அக்கா பாவாடை கட்டிட்டு வந்துட்டா. ஏய்
டேய்
ஏய்
டேய் வேணாண்டா.
யா
எல்லாம் நாளைக்கு போய் கொல்லிமலையில தான் போய் அந்தரம் கட்டிட்டு வரணும். நீ பயந்துக்கிட்டீனா.
சொல்லு. ஏய் எங்க அக்கா பாவாடை கொடுத்துரு.
மாமா சொல்லு மாமா.
வி
வா வா வா, குத்தி விடுவா அப்படியே. போடுறா கோல் போடுறா.
சீக்கிரமா வெடுக்குனேன்.
நீ மானாண்டா.
லேட் ஆகுது. குத்துடு அண்ணாண்ட. ஆஹா, அது அவுக்கிற போறது மேல
ஆ கொல்ல குத்து.
போடுறா கால்றாவா? ஏய்
டேய் வேணாம்டா.
ஏய் குடு, ஏய்
ஏய் ஏய் ஏய் சொல்லுல.
ஏய் குடு.